ராசிக்குள் சனி பகவான் வந்திருக்கிறார். முதல்ல ஹெல்த் நல்லாயிடும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உடல்நிலையில் நல்ல மாற்றங்கள் வரும். மன நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். எதை வச்சு சொல்கிறீங்க? சந்திரன் வீட்டில் சனி. பொறுப்பான பதவிகளுக்குள் பொறுப்பேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்கள். அதாவது பொறுப்பான பதவிகள், அது வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக பொறுப்பான பதவிகளில் உங்களுக்கு வந்து பதவி ஏற்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். இந்த சனி பயிற்சியில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை, காதலில் ஏற்பட்ட தடை, வேணாம் அப்படின்னு சொல்லி பிரேக்கப் ஆன விஷயங்கள்லாம் திருப்பி ரீபிக்கப் ஆகும். அடுத்தது பாருங்கள், உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். உங்களுடைய தைரியம், வீரியம், விஜயம், வெற்றி ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பலவிதமான முன்னேற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உடற்பயிற்சிகள் மேற்கொள்வது மிக மிக முக்கியம். ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கும் போது உடற்பயிற்சி அவ்வளோ இம்பார்ட்டண்ட். என்னமோ போனோம் வந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, பக்தி கஃபே நேயர்களுக்கு வணக்கத்துடன் மீனராசிக்கான சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, மற்ற கிரகங்களினுடைய பயிற்சிக்கான பலன்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசிக்குள் சனி பகவான் வந்திருக்கிறார். முதல்ல ஹெல்த் நல்லாயிடும். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் உடல்நிலையில் நல்ல மாற்றங்கள் வரும். மன நிம்மதியான சூழ்நிலை ஏற்படும். எதை வச்சு சொல்கிறீங்க? சந்திரன் வீட்டில் சனி, ஏழரை சனி தான் அப்படின்னா கூட சந்திரன் இருக்கும் இடத்தில் சனி இருந்தால் சில தொந்தரவுகள் இருந்தாலும் சரியாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ராசிநாதன் சுகஸ்தானத்தில் 4ஆம் இடத்துல, ஒரு ராசிநாதன் 4ஆம் இடத்துல இருக்கும்போது படிப்பு சம்பந்தமான நல்ல முயற்சிகள் ஏற்படும். புதிய மொபைல் வாங்குறது, காஸ்ட்லியான மொபைல் வாங்குறது, நல்ல மதிப்பான பொருட்கள் வாங்குறது, தங்க நகைகள் வாங்குறது, ஆபரணங்கள் வாங்குறதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து ஒரு மொபைல் மாத்திர பழக்கம் இருக்கும். அதெல்லாம் இந்த 4ஆம் மொபைல் தான் 3ஆம் இடம். அதாவது காலபுருஷனுக்கு 3ஆம் இடத்துல ராசிநாதன் போய் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கார். ஸோ கண்டிப்பாக அதெல்லாம் மாற்றங்கள்லாம் வரும். புதிய கண்டுபிடிப்புகள், சயின்டிஸ்ட்ஸ் அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ரொம்ப காலமாக ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கணும்னு நினச்சிப்பாங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கும். அப்புறம் சில பொருள்களை பாதுகாப்பாக பார்த்து கொள்ள வேண்டும். என்னென்ன பொருள்கள் அதெல்லாம் பாதுகாப்பாக பார்த்துக்கணும்? லேப்டாப்பு, மொபைலு, அப்புறம் இந்த என்ன ஜென்மச்சனி இல்லையா, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொறுப்பான பதவிகளுக்குள் பொறுப்பேற்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கும். இவ்வளோ அருமையான வார்த்தை பாருங்கள். அதாவது பொறுப்பான பதவிகள், அது வந்து உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக பொறுப்பான பதவிகளில் உங்களுக்கு வந்து பதவி ஏற்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். அதிகமான விழாக்களுக்கு போர்க்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல அமைப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு கோபம் அதிகமாக வரும் ஜென்மச்சனியில், அதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அப்புறம் திறமசாலிகளை தங்களோடு சேர்த்து கொள்வது நல்ல சிறப்பான பலன்களை தரும். அப்புறம் வாடிக்கையாளர்கள், புதிய வாடிக்கையாளர்கள் வருவார்கள். ஏற்கனவே இருக்கக்கூடிய வாடிக்கையாளர்களோடு புதிய வாடிக்கையாளர்களும் வருவார்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய மனநிலையில் ஏற்படக்கூடிய வருத்தங்கள் விலகுவதற்கு அருகில் இருக்கும் இந்த சனீஸ்வர பகவான் கோயில், முடிஞ்சால் திருநள்ளாறு, இல்லைன்னா எந்திர சனீஸ்வரர் அங்கே போயிட்டு வரலாம். அதுக்கெல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அப்புறம் குச்சனூர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். எப்பயாவது வாய்ப்பு கிடைச்சா இந்த 2.5 வருஷத்தில் ஒரு தடவை போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அப்புறம் பண விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பணம்ங்கிறது ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். அந்த பண விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப அற்புதமான நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கான சரியான காலகட்டம் இப்போ போயிட்டுருக்கு. அப்புறம் பாருங்கள், இந்த சனி பெயர்ச்சியில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமண தடை, காதலில் ஏற்பட்ட தடை, வேணாம் அப்படின்னு சொல்லி பிரேக்கப் ஆன விஷயங்கள்லாம் திருப்பி ரீபிக்கப் ஆகும். அடுத்தது பாருங்கள், உங்களுடைய தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை அடைவீர்கள். உங்களுடைய தைரியம், வீரியம், விஜயம், வெற்றி ஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் பலவிதமான முன்னேற்றங்களை தருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய வண்டி, ஒரு வண்டி வாங்கணும்னு நிறைய பேருக்கு ஆசை இருக்கும். வண்டி வாங்குறது, அப்புறம் அந்த வாகனங்கள். வண்டினா என்ன சார், வாகனம்னா சார் என்ன சார் அப்படின்னா, வண்டிங்கிறது நம்ம போகிற 2 வீலர் 4 வீலர் இதெல்லாம். அப்புறம் வாகனம் அப்படிங்கிறது வந்து இந்த குதிரை, அப்புறம் பசுமாடு, இதெல்லாம் குறிக்கக்கூடியது. விவசாயத்தில் இருக்கக்கூடியவங்க நிறைய பேருக்கு அந்த மாதிரி அமைப்பு இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா கடல் சார்ந்த பிரதேசங்களில் வாழக்கூடியவர்கள், அதாவது இப்போ சென்னை, பாண்டிச்சேரி அந்த மாதிரி கடல் இருக்கிற ஊரில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு நல்ல மனநிலை. எப்பயாவது வாய்ப்பு கிடைக்கும்போது அங்கே போயிட்டு உங்களுடைய மனநிலையை நல்லபடியாக வச்சுக்கலாம். சந்திரன், மீனம், கடல், இது மூணுமே ஒன்று தான். அதுக்கான வாய்ப்புகள் நல்லாயிருக்கும். உடல் ஆரோக்கியத்திற்கு தேவையான உடற்பயிற்சிகள் மேற்கொள்வது மிக மிக முக்கியம். ஜென்மச்சனி நடந்து கொண்டிருக்கும் போது உடற்பயிற்சி அவ்வளோ இம்பார்ட்டண்ட். என்னமோ போனோம் வந்தோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஜென்மச்சனியில் வெயிட்டு போடுறது ரொம்ப ஈஸியாக போட்டுரும். நமக்கு என்னமோ ஒரு பழமொழி ரொம்ப அழகாக சொல்லுவாங்க, காலையில் யார் கூட சாப்பிடணும் அப்படின்னா ராஜா கூட சாப்பிட்லாம், நண்பனோட சாப்பிட்லாம், மத்தியானம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பழமொழிலாம் இருக்குது. அந்த மாதிரி உணவை நண்பர்களோட சேர்ந்து நிறைய சாப்பிட்டு நல்ல அந்த ஜென்ம சனியில் குண்டாயிரும். ஆனால் பரவாயில்ல, என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஆனால் உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். வாக்கிங், யோகா இதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மன அமைதிக்கு தியானம் செய்வது நல்லது. அருகில் இருக்கக்கூடிய சித்தர் வழிபாட்டு ஸ்தலங்கள் நிறைய இருக்கும், நிறைய இருக்குது. நீங்கள் சொல்கிற மாதிரி அருகில் உங்களுக்கு பக்கத்தில் எதுவோ அது போயிட்டு வரலாம். அதெல்லாம் போயிட்டு வந்தால் ஓரளவுக்கு இந்த ஜென்மச்சனியில் உங்களுக்கு வரவிருந்த தடைகள், அங்கே போய் என்ன சார் பண்ணணும்? மெடிடேஷன். மெடிடேஷன்னா என்ன அப்படின்னு கேட்டால், நம்மளை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்காமல் ஃப்ரீயாக விடுறது தான் மெடிடேஷன். ஃப்ரீயாக விட்டுடணும், அதை இழுத்து பிடிக்கக்கூடாது. அதற்கான வாய்ப்புகளை தருவார்கள். அதெல்லாம் நல்லாயிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலில் கான்சன்ட்ரேஷன் பண்ணி லாபத்தை அடையும் முயற்சி வெற்றி பெறும். சில பேர் பார்த்தீங்கன்னா டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, இந்த இயரில் இந்த ரீச் நம்ம அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ரீச், அதுக்கெல்லாம் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு வரும். அப்புறம் பரிசுகள் கொடுத்து மகிழ்வீர்கள்ங்கிறான். என்ன பரிசு கொடுக்கறது? அதாவது நம்ம கூட பழகிறவங்க, நமக்கு அந்த வாய்ப்புகளை கொடுக்குறவங்க, நம்ம வாடிக்கையாளர்கள், நம்ம கூட வேலை பார்க்குறவங்க, நம்மளுடைய நண்பர்கள், உறவினர்கள், இதுகளுக்கெல்லாம் பரிசு கொடுத்து அவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவீர்கள். நன்றி உணர்வாக செயல்படுவீர்கள். உங்கள் மனசில் என்னைக்காவது ஒருத்தர் உங்களுக்கு செஞ்சதை அந்த செய் நன்றி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது உங்களுக்கு எப்பயுமே கூட பிறந்த பழக்கம்தான். அந்த நன்றி மறவாமை உங்களுக்கு ரொம்ப எப்பயுமே இருக்கிற விஷயம். அதெல்லாம் நல்லாயிருக்கும். அடுத்தது 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். 6ஆம் இடத்தில் இருக்கிற கேது வந்து கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள ரிலீஸ் பண்ணுவார். வர்ற பணம் இருக்கு இல்லையா, அதை என்ன சொல்லுவாங்கன்னா சில பேர் நம்மளுடைய வளர்ச்சி பணிகளுக்கு செலவிடக்கூடாது. நிறைய பணம் வருது, அதை என்ன பண்ணலாம், அதை வந்து டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணாமல், அப்கிரேட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணாமல் கடனுக்கு சிறுபகுதி கட்டி பழகுங்கள். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு 1 லட்ச ரூபா வருதுன்னா ஒரு 10,000 ரூபா கடனை கட்டிட்டு 90 ரூபாயை அப்கிரேட் பண்ணுவாங்க. சில பேர் 90 ரூபாயை கடனை கட்டிட்டு 10,000 ரூபாய் டெவலப்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. So which one is sense அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் கடன் யார் அதிகமாக கட்டி சீக்கிரம் முடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நல்ல விமோச்சனம் சீக்கிரம் கிடைக்கும். இப்போ மீனத்திலிருந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக கடனை குறைத்துறதுக்கு வந்திருக்காரு. நீங்கள் கடனை அதிகம் பண்ணிடக்கூடாது, குறைச்சிடுங்க. அப்புறம் மற்றபடி உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசாபுத்திகள், உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், இதெல்லாம் உங்களுடைய பர்சனல் ஜாதகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கும். அதை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் மாற்றங்கள் முன்னவோ பின்னவோ இருக்கும். ஓவராலாக பார்க்கும்போது மீனராசிக்கு அற்புதமான நல்ல நேரம், நல்ல டைம். ஆனால் என்ன, ஜென்மச்சனி இருக்கிறதுனால உணவு பழக்க வழக்கங்கள், உடற்பயிற்சி பழக்க வழக்கங்கள், யோகாசன பயிற்சி பழக்க வழக்கங்கள், கடனை கட்டும் பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்வதால் மாபெரும் வெற்றி தரும். அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடுங்க. ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மீனராசிக்கு நல்ல பலன்கள் நடப்பதற்கான நல்ல விஷயங்களையும் சொல்லியிருக்கோம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயங்களையும் சொல்லியிருக்கோம், கவனமாக எதிலெல்லாம் இருக்கணுங்கிற விஷயத்த சொல்லியிருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லிடுறேன். ஜென்மச்சனி நடக்கும்போது வண்டி வாகனங்களில் செல்லும்போது வேகத்தை குறைத்து கொள்ள வேண்டும். Very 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 important. விடு பார்ப்போம் பார்த்துக்கலாம் அப்படிலாம் போகக்கூடாது. கொஞ்சம் ஸ்பீட் கம்மி பண்ணி போகிறது உங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுக்கும். ஸோ இது போன்ற நல்ல தகவல்களை கேட்டு உங்களுடைய வாழ்வை சிறக்க வாழ்த்துகிறோம். மீண்டும் ஒரு நல்ல சந்தர்ப்பத்தில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.